அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்படாம உங்களை நீங்க நம்புங்க, உங்க உழைப்ப நம்புங்க, உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பு சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம், போனா போயிட்டு போகுது. அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்படாம உங்களை நீங்க நம்புங்க, உங்க உழைப்ப நம்புங்க, உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பை சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம், போனா போயிட்டு போகுது. அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்படாம உங்களை நீங்க நம்புங்க, உங்க உழைப்ப நம்புங்க, உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பை சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம், போனா போயிட்டு போகுது. அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்படாம உங்களை நீங்க நம்புங்க, உங்க உழைப்ப நம்புங்க, உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பை சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம், போனா போயிட்டு போகுது. அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பை சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க.
சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம். போனா போயிட்டு போகுது, அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்படாம உங்களை நீங்க நம்புங்க, உங்க உழைப்ப உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பை சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம். போனா போயிட்டு போகுது, அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் உங்களை தோத்து போயிட்டு அப்படின்னாலும் அதுக்காக வருத்தப்படாம உங்களை நீங்க நம்புங்க, உங்க உழைப்ப உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சொல்றவன் 1000 சொல்லிட்டே இருப்பான், அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க சிரிப்பை சம்பாரிச்சுட்டு உங்க நிம்மதியை தொலைச்சிருவீங்க. இந்த விஷயத்த என்னைக்குமே மறக்காதீங்க. அடுத்தவங்களோட சந்தோஷம் நம்ம வாழ்க்கையாகாது. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. சம்டைம்ஸ் அது தப்பா கூட போலாம். போனா போயிட்டு போகுது, அப்பதான் நம்மளுக்கு ஒரு அனுபவமும் கிடைக்கும், நம்மள ஸ்ட்ராங்கும் ஆக்கும். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த கடவுளால கூட எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்க முடியாது. சுத்தி இருக்க 1000 பேர் அடுத்தவங்க படுத்தி அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்தவங்க கைதட்டலுக்காக வாழணும்னு நினைச்சீங்கன்னா.